அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையல் அறையில் பணத்துடன் இந்த பொருளை சேர்த்து வையுங்கள், உங்கள் குடும்பத்திற்கே வறுமையே வராதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி நம்ம சமையல் அறையில் எந்த ஒரு பொருளை பணத்தோட சேர்த்து வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சமையலறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அங்கே தான் நம்ம நம்மளுடைய உணவை சமைக்கக்கூடிய இடம் வந்து சமையலறை. பூஜை அறையை நம்ம எந்த அளவுக்கு ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுக்கிறோமோ அந்த மாதிரி சமையலறையும் நம்ம வச்சிருக்கணும். அது நான் ஏற்கனவே நிறைய பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி சமையலறையில் ஒட்டடை வந்து இருக்காமல் நம்ம பார்த்துக்கணும். பூஜை அறையில் நம்ம எத்தனை சுவாமி படங்கள் வச்சுருந்தாலும் சமையல் அறையில் ஒரு அன்னபூரணி படம் வச்சிருப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. இல்லைன்னா மகாலட்சுமி படம் வச்சுக்கோங்க. எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் வாங்கி ஒரு சின்னதாக, ரொம்ப பெருசாலாம் வேண்டாம், சின்னதாக ஒரு படம் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து தினமும் நீங்கள் முடிஞ்சால் பூ வச்சு ஒரு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை சமையல் அறையில் கவனிக்கும் பொழுது கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள் மாறி வறுமைகள் நீங்கி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் செல்வச் செழிப்பும் ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எப்பொழுதுமே நம்ம சமையல் அறையில் நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு என்ன அப்படின்னா, குப்பை கூடைய சமையல் அறையில் வச்சிருப்பாங்க. என்னம்மா சொல்றீங்க, சமையல் அறையில் வச்சாதானே நம்ம ஈஸியாக வந்து குப்பைகளையெல்லாம் அதில் போடுவதற்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும், நீங்கள் என்ன இப்படி சொல்றீங்களே அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக சமையல் அறையில் நம்ம குப்பை கூடையை வச்சிருக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம குப்பைய குப்பைகளையெல்லாம் சேகரித்த பிறகு அந்த குப்பை கூடையை வந்து வெளியேற்றுவது தான் நல்லது. எப்பவுமே சமையலறையில் ஒரு குப்பை கூடை வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக அங்கே வச்சிருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு இதாகும். என்ன அப்படின்னா அங்கு வந்து அன்னபூரணியும் மகாலட்சுமி தாயும் வாசம் செய்யக்கூடிய இடம். அந்த இடத்தில் அசுத்தமான பொருட்கள் எதுவும் வைக்கக்கூடாது. நம்ம எச்சில் பாத்திரங்களையே சிங்க்ல ரொம்ப நேரம் போட்டு வைக்காதீங்க அப்படின்னு சொல்வதற்கு கூட காரணம் இதுதான். அன்னபூரணியையும் மகாலட்சுமியையும் அவமதிப்பதற்கு சமம். அதனாலதான் இந்த எச்சில் பாத்திரங்களை உடனேக்குடன் நீங்கள் சுத்தம் பண்ணி விடுங்கள் அப்படின்னு நாம சொல்றோம். அப்படி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல, இப்ப தினம்தோறும் எங்களால் அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல இப்ப நான் சொன்னக்கூடிய முறையில சமையலறையில செய்து பாருங்கள். உங்கள் குடும்பத்திற்கு மட்டும் இல்லைங்க, உங்க பரம்பரைக்கே வறுமை அப்படிங்கிறது வரவே வராது. நம்மளுக்கு எது இருக்குதோ இல்லையோ வயிற்றுக்கு சாப்பாடு ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டில் எப்பவுமே அரிசி பருப்பு உப்பு குறையாம பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்வதற்கு காரணம் கூட இதுதான். நம்ம வீட்டில் சமையல் அறையில எந்தெந்த பொருட்கள்லாம் குறைந்து இருக்கிறதோ அந்த பொருளுக்கு ஏற்றவாறு பல பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வரும். இப்போ உதாரணத்திற்கு துவரம் பருப்பு ரொம்ப கம்மியாக வச்சுட்டு ஐம்பது நூறுன்னு வாங்கி அப்போவே நாங்கள் வந்து அதை வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு பாருங்களேன், கடன் பிரச்சனை நிறைய இருக்கும். நீங்கள் துவரம் பருப்பை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, வசதி இருக்குது அப்படின்னா ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கி உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு தானமாக கொடுக்கலாம். எந்த கோயிலுக்கு வேணாலும் கொடுக்கலாம். முருகன் கோவிலாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வரளி மலர்களை வந்து முருகனுக்கு சாற்றி வழிபாடுகள் செய்யலாம். நம்மளுக்கு செல்வ வளம் பெருகணும்னா வெள்ளிக்கிழமை நாட்கள்ல பச்சரிசி வாங்கி அம்மன் கோவிலுக்கு தானமாக கொடுங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்படி நம்ம வீட்டில் நம்ம சமையலறையில இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்துலேயுமே மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அதனாலதான் சமையல் பொருட்கள் தீந்துருச்சு அப்படின்னு சொல்லணும், இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. காலி ஆயிடுச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். அந்த இல்லை அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதை வந்து நீங்க தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்ப பணத்தோட சமையல் அறையில என்ன பொருளை வந்து நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி தான் உங்க சமையல் அறையில சின்னதா அன்னபூரணி இல்லைன்னா மகாலட்சுமி படத்தை வாங்கி வச்சுக்கோங்க. வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஒரு தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரலி மஞ்சள், ஒரு பச்சை கற்பூரம், பணம் எவ்வளவு முடியுதோ பதினோரு ரூபா, இருபத்தி ஒரு ரூபா, ஐம்பத்தி ஒரு ரூபா, நூற்றி ஒரு ரூபா, ஐநூற்றி ஒரு ரூபா அப்படின்னு உங்கள் வசதிக்கு ஏற்ப அதில் பணத்தை வச்சிருங்க. வச்சுட்டு இது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் இதை வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். இதில் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. இப்படி நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய சமையல் அறையில் செஞ்சுட்டு அதற்கடுத்தது உங்களுடைய சமையல் வேலைகளை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். சரிம்மா, இப்படி நாங்கள் வச்சுட்டோம், ஆனால் இது எத்தனை நாளைக்கு நாங்கள் இப்படியே வச்சிருக்கணும், இதை எப்போ வந்து நாங்கள் அப்புறப்படுத்துவது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும். இதை ஒரு மாசத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அவ்வளவு சீக்கிரமாக எளிதில் கெடக்கூடிய பொருட்கள் கிடையாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் அந்த ரூபாய் நோட்டுகளை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற பொருட்களை வந்து பறவைகளுக்கு தானமாக கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி துவரம் பருப்பு தான் இருக்கும். அதை வந்து பறவைகளுக்கு நீங்கள் உணவாக போட்டுடுங்க.
அதற்கு அடுத்தது இதே மாதிரியே பச்சரிசி, துவரம்பருப்பு, விரலி மஞ்சள், பச்சை கற்பூரம், பணம். இப்போ நாங்கள் ஏற்கனவே அதில் வந்து ஒரு பதினோரு ரூபாய் வச்சுருந்தோம். அந்த பணத்தையே நீங்கள் வைக்கலாமா திரும்பவும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அதே பொருளை நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் வைக்க வேண்டாம். அந்த பதினோரு ரூபாயை முருகன் ஆலயங்களில் உண்டியலில் கொண்டு போய் போட்டுடுங்க. திருப்பி புதிதாக ஒரு பதினோரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை வந்து சேம் அதே மாதிரி தான் மகாலட்சுமி பாதத்தில் இல்லைன்னா அன்னலட்சுமி வச்சுருக்கிறீங்கன்னா அன்னலட்சுமி படத்திற்கு முன்பாக அதை வச்சிருங்க. நம்மளுடைய சமையல் அறையில் நம்ம இப்படி செய்யும் பொழுது நம்மளுக்கு வருமானம் பெருகும், பொருளாதார நிலை உயரும், தொழில வியாபாரத்தில் அதிகப்படியான லாபம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து இந்த எளிய ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்கள். மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதை எந்த நாளில் செய்யணும்? செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அதே மாதிரி ஒரு மாதத்துக்கு அதை அப்படியே விட்டுடுங்க. ஒரு ரெண்டு மூணு வாரம் கழித்து அதில் இருக்கக்கூடிய பணத்தை உண்டியலில் போட்டுட்டு இருக்கக்கூடிய பொருட்களை கால்படாத இடத்துல பறவைகளுக்கு உணவாக போட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரியே செஞ்சு வச்சுருங்க. சமையல் அறையில் இப்போ நம்ம பண்ணுற மாதிரி பண்ணும் பொழுது வறுமை தரித்திர நிலைகள் நீங்கும். ஒரு மனிதனுக்கு முக்கியம் என்ன? இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு, இது மூன்றும் ரொம்ப முக்கியம். இந்த உணவு அப்படிங்கிறது பெரும்பான்மையான ஒரு பொருளாக இருக்கக்கூடும். ரெண்டு நாள் வரைக்கும் தண்ணி குடிச்சிட்டு நம்ம வாழ்ந்துடலாம். ஏழு நாள் ஐந்து நாட்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா நம்மளுடைய உடல்நிலை அப்படிங்கிறது ரொம்ப மோசமாயிடும் இல்லைங்களா? அப்ப நம்ம வறுமை இல்லாமல் நம்ம வயிறார சாப்பிடுவதற்கு நம்ம பூஜை அறையில் இது மாதிரி செய்யுங்கள். வறுமைகள் தரித்திர நிலைகள் ஏற்படாது, பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பா இதை ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.